ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி இரண்டு, போதனை எண் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து, போதனை நாள் இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை. தினமும் கால்ஸ் ஆஃப் நேச்சர் Attend செய்வதை விட வேறு எதையும் Attend செய்ய தேவையில்லையே. அதற்கு வேண்டிய மினிமம் சௌகரியம் தானே விரும்ப வேண்டும். அது சிரமம் இல்லாமலே பலருக்கும் கிட்டுகிறது. மற்ற விருப்பம் உண்டாக இடம் கொடுத்து துக்கத்தை வரவழைப்பது அறிவுடைமையாகாதே. ஆகையால் மற்ற விருப்பங்கள் எவை, எப்போது ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது என்று நன்கு விசாரம் செய்து அவ்வகை விருப்பம் ஏற்படும் போது முளையிலேயே கிள்ளிவிட வேண்டாமா? அவ்வகை விருப்பங்களை ஜாக்கிரதையுடன் கவனித்து வருவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.